ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் வந்து அவருடைய கண்ணில் வந்து ரேணுகா பண்ணுறதை வந்து பார்த்தாருன்னா மட்டும்தான் வந்து அவர் வந்து உண்மையை வந்து நம்புவார். மற்றபடி வந்து மற்றவங்க யார் சொன்னாலும் வந்து அவருக்கு வந்து நம்பிக்கையும் வராது. மற்றவங்கள தான் வந்து குறை சொல்லிட்டு வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேணுகான்றவ வந்து பார்த்திங்கன்னா பத்து சவர நகையை வந்து ஆட்டியை போட்டுட்டு வந்து திருடிட்டு வந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மல்லி வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து அந்த இடத்துல வந்து நம்ப போகிறதில்ல. அதே மாதிரி வந்து வீட்டுக்கு வந்து கடையில் இருந்தவங்க வந்து எப்படி வந்து காணாமல் வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே டவுட்டாக வந்து இருக்குது. சரி ஓகே, அது எப்படா வந்து காணாமல் வந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரில. முன்னாடியும் வந்து வரல, பின்னாடியும் வந்து வரல, எங்கேயுமே வந்து வரல, உங்கள் கூட தான் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து உங்கள் கூடயும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது எனக்கு வந்து டவுட் வந்து வருது. அவங்க தான் எனக்கு வந்து கம்பல்சரி தெரியும், அவங்க தான் வந்து பத்து சவரன் நகை வந்து எடுத்துகிட்டு போனது வந்து அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு நல்லாவே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ந நகை கடைக்காரன் வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த பத்து சவரன் நகையை வந்து அவங்க வந்து எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து கேட்டு வந்து வாங்கி கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து சொல்லிவிட்டு இப்போ வந்து வாங்க, அவங்க வந்து இங்கே இருக்காங்களான்னு வந்து பார்ப்போம், இல்லைன்னா வந்து வீட்டில் போயிட்டு கூட வந்து நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. வந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து அவள் தான் வந்து பயங்கரமான உஷாராச்சே, எப்படியாச்சும் வந்து மாட்டிரு மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து பயங்கரமான உஷாராக வந்திருக்கா. எல்லாம் பண்ணுறத வேலை எல்லாமே வந்து திருட்டு வேலையை வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து அவள் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் ஓட சின்ன பொண்ணு நிஷா கண்ணில் வந்து தென்பட்டுறாங்க. நிஷா கண்ணில் தென்பட்டால் வந்து சும்மா இருக்க முடியுமா? கார் வேறு வருது, இவ வேறு வந்து அப்படியே வந்து இப்படி பேக் ஆன் ஆட்டம் கையை ஏதோ வந்து பாபா ஸ்டைலில் வேறு வந்து வச்சுக்கிறா. அப்படியே கையை இப்படி வந்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அவள் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பலார்னு ஒன்று வந்து அப்படியே எடுத்து அடிக்கணும்னு போல் வந்து அந்த லெவலுக்கு வந்து கோவம் வந்து வருது. இந்த விஜய்க்கு வந்து மரமண்டைக்கு வந்து எவ்வளோ நாள் வந்து சொல்லி சொன்னாலே வந்து புரியாது. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார். அவர் கண்ணில் வந்து படா வரைக்கும் வந்து அவர் வந்து நம்ப மாட்டார். இதுவே வந்து மல்லியாக மட்டும் இருக்கட்டும் பாரு, மல்லி வந்து இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து ஒன்று சொல்லுங்க பாரு, அப்படியே டக்குன்னு வந்து ஸ்பார்க் பற்றின மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு கோவத்தை வந்து அப்படியே வந்து உண்டாகும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எதுக்கு தான் அவர் வந்து அப்படி பண்ணுறாரு, என்ன தான் அவருக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மற்றவங்க வந்து பண்ணால் வந்து இவர் வந்து நம்ப மாட்டார். இதுவே வந்து மல்லி வந்து பண்ணிட்டா உடனே வந்து அவள் தான் வந்து பண்ணியிருப்பா, எல்லாமே அவள் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அவளை வந்து ஒரு டார்கெட் வந்து பண்ணிடுவார். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து அந்த தங்க த தொலைச்சவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பறி பறி கொடுத்தவங்க கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு வந்து சோதனை பண்ணுவாங்க. ஏன்னா பத்து சவரன் சும்மா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா காசு வந்து இருக்கும்போது எப்படி வந்து சும்மா வந்து விடுவாங்க? கண்டிப்பாக வந்து சும்மா விட போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டில் வந்து பார்த்தாங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து அலசுறாங்க, ஆராயிறாங்க, ஒன்றும் வந்து கிடைக்கல. ஒன்றும் வந்து கிடைக்காத போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து இடிக்கிறதுக்காக வந்து வந்த ரேணுகாவை வந்து காப்பாற்றிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தே தேடுறாங்க, யாரையுமே வந்து காணோம். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து சொல்லி சொல்லிகிட்டே இருக்காரு, யாரை வந்து தேடுறீங்க, எதுக்காக வந்து தேடுறீங்க, அங்கே வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவோம். நம்ம ஏய் நீ வந்து என்கிட்ட வந்து நடிக்கிறியா, உண்மையை சொல்லிடுறா, உனக்கு தான் வந்து நல்லது, எங்கே வச்சுருக்க அந்த ரேணுகாவை, உண்மையை சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே வந்து தெரியாது, கண்டிப்பாக வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்விஸ்ட்டாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து அப்படியே ஸ்டன் ஆகி வந்து நிற்கிறாரு. என்ன மல்லி, என்ன இவங்க, நீங்கள் வந்து கடைக்கு தானே வந்து போனீங்க, என்ன நகை கடைக்கு வந்து போனீங்களா, இல்லை மல்லிகை கடைக்கு வந்து போனீங்களா, என்ன வந்து இங்கே வந்து உளறிட்டு இருக்கான் இவன் வேறு ஒரு பக்கம், எனக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இவன் வந்து வீடெல்லாம் வந்து சும்மா அங்கங்கே வந்து ஓடி ஓடி வந்து பார்க்குறான், யாரை வந்து ரேணுகா வந்து கேட்குறான், என்ன இவனுக்கு வந்து ஒன்றும் வந்து மரம்னு எதனா கழண்டு போச்சா என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து கேட்குவோம். அவன்லாம் வந்து தெளிவாக தான் இருக்கான், நீங்கள் வந்து தான் ஒன்று கூட்டிகிட்டு வந்தீங்களே, உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தையை வந்து கூட்டிகிட்டு வந்தீங்களே, அவள் தான் வந்து ஏதோ வந்து வேலைத்தனத்தை வந்து காட்டிட்டு அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து எஸ்கேப் ஆகி வந்து வந்துட்டா இவனை வந்து பார்த்த உடனே அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன மல்லி, நீ வந்து அவன் மேலே வந்து இன்னுமே வந்து கோவமாக தான் இருக்கியா? நான் வந்து எதுக்காகங்க வந்து கோவமாக இருக்கணும் அவங்க மேலே? அவங்க பண்ணுறது வந்து அப்படி இருக்குது, அது வந்து நான் வந்து சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து கோவம் வருது, நான் வந்து என்ன தான் வந்து பண்ண முடியும்? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உண்மை ஒரு நாளைக்கு வந்து தெரிய வரும், அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வெயிட் பண்ணி வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, ஏப்பா உங்களுக்கு வந்து யார் தான் வந்து வேணும், எதுக்காக வந்து வீட்டில் வந்து இப்படி வந்து சும்மா வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, டேய் நீ வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும், ரேணுகான்னு ஒருத்தையை வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுருக்க, அவள் வந்து யார் எப்படியாப்பட்டவன்னு வந்து உனக்கு வந்து தெரியுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவள் வந்து எனக்கு வந்து முன்னாடி ஒரு பொண்டாட்டி, ஸோ அப்படி இருக்கும்போது அவளுக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லை, அதனால தான் வந்து அவளை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து வந்து வச்சுருக்கோம், நாங்களே வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து இப்போ தான் வந்து எங்கள் கையில் வந்து கிடச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நகைக்கடைக்காரனுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு அந்த ஆணி இதெல்லாம் வந்து எதுவும் எனக்கு வந்து தேவையில்ல, எனக்கு வந்து தேவை என்னுடைய பத்து சவரன் நகை, இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், நேராக வந்து போலீஸ்கிட்ட வந்து போய் கம்ப்ளைண்ட் வந்து கொடுப்பேன். அது இல்லாமல் வீ இது கடையில் வந்து சிசிடிவி கேமரா வந்து எல்லாமே வந்துருக்கு, அவள் வந்து பேசுனது என்ன பண்ணா ஏது பண்ணா அப்படிங்கிறது எல்லாமே வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து நேராக வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தோன்னா வந்து மொத்தமாக வந்து குண்டோடு தூக்கி வந்து உள்ளே உட்கார வச்சுருவாங்க, அது உங்களுக்கு வந்து தேவையா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜயை வந்து பயன்படுத்திட்டு வந்து போயிருக்காங்க. ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இவ வந்து வண்டியில் கார் வந்து வர்ற மாதிரி வந்து ஆக்டிங்கை வந்து பண்ணுறா. இன்னொரு சைடு வந்து நிஷா வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.